ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன தடவை வந்து செவ்வாயை பற்றி பேசணும். மேச ராசியில் இருக்கிற மேச ராசியில் சந்திரன் என்றால் என்னன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வேறு மாதிரி கொண்டு போயிடலாம். இப்போ சந்திரன் வந்து ரிஷப ராசிக்கு போயிடுச்சு அப்படின்னு வச்சுங்களேன். ரிஷப ராசியில் இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பெரும்பாலும் இந்த ரிஷப ராசியில் இருப்பவர்கள் சண்டைகள்லாம் வந்து சூதும் வாதும் வேதனை செய்யும், சூழ்ச்சிகரமான எண்ணங்களையோ விஷயங்களையோ அவங்க பெருசாக கையாளுவதற்கு விரும்புறதில்ல. அது லக்னத்தை பொறுத்தும் வேறு சில விஷயங்கள் காரணங்களாகவும் சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றங்களாகவும் இருந்தால் ஒழிய இந்த சுக்கிரன் பெரும்பாலும் அப்படி இது பண்ணதில்லை. இந்த சுக்கிரன் பெரும்பாலும் அந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறதில்லை. அப்புறம் ரெண்டாவது யதார்த்தமான ஒரு மனநிலையில் இருப்பாங்க. இந்த இதுக்கு யாரு கூடயும் ஒத்து போகக்கூடிய குணங்கள், ஆர்குமெண்ட்டே அவங்க கூட ஒத்து போகாமல் சும்மா புது கருத்துக்கள் சொல்லிகிட்டு இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து லைஃப் கொண்டு போகிறக்கான விஷயம் இருப்பாங்க. இது வந்து காலச்சக்கர தனஸ்தானமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டாம் இடம் வந்து காலச்சக்கர தனஸ்தானம் அப்படிங்கிற தனம், குடும்பம், கல்வி, வாக்கு அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்குது. இந்த பேச்செல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கான வாக்குஸ்தானாதிபதியான புதன் வந்து ரொம்ப நல்ல நிலைமையில் வந்து வாக்கு கொடுப்பாரு. எப்படி குழந்தைகளிலிருந்து யாரை கூட வேணாலும் இணங்கி போகக்கூடிய, பேசக்கூடிய, பெரியவங்க வரைக்கும் நல்ல விதமாக கவரக்கூடிய விதத்தில் பேசக்கூடிய ஆற்றலை எல்லாம் இந்த ராசியில் இருக்கிறவங்க பெற்றுடுவாங்க. இங்கே வந்து சந்திரன் உச்சமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, சந்திரன் உச்சமாக இருப்பதால் அது தாயாருடைய அனுசரிப்பும் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லா குழந்தைகளுக்கும் தாயார் அன்பு கிடைக்கும், அது வேறு. அது தாண்டியும் இந்த குழந்தைகளுக்கு வந்து இது இருக்கும். அப்புறம் ரெண்டாவது கொஞ்சம் அழகு, மேக்கப் இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க ஈடுபடுவாங்க. அது மாதிரியான விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதுவே பெண்கள் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் இதில் இருக்கும். பெண்மையின் குண விஷயங்கள் ரொம்ப மேலோங்கி இருக்குது இந்த ராசியில். அதே மாதிரி எந்த இடத்துக்கும் தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அந்த பண்பை வளர்த்துக்குவாங்க. எந்த இடம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அந்த இடத்த முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான விஷயங்கள் இருக்கும். இதில் வந்து சந்திரனோட மற்ற கிரகங்கள் சேர்றதை பொறுத்து கொஞ்சம் மாற்றங்கள் லைட்டாக வரலாம். இருந்தாலும் குணத்துக்கான இயல்பு முற்றிலுமாக மாறி தலைகளாவெல்லாம் இருக்காது. அதே மாதிரி சுக்கிரனுடைய இது செல்வாக்கு, பண செல்வாக்கு, போக்குவரத்து இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இதாக இருக்கும். கண்களில் லைட்டாக வந்து பாதிப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த ராசியில் வேறு ஏதாச்சும் பாவகிரகங்கள் பார்க்கும்போது பிடிக்கும்போது இது மாதிரியான விஷயங்களில் இங்கே கண்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு இருந்தால் ஒழிய மற்றபடி நல்லா இருக்கும். அழகான கண்களை பெற்றிருப்பாங்க. கொஞ்சம் வளர்த்தியான அளவில் கூட இருப்பாங்க. ஆள் ஃபேராக கூட கொஞ்சம் தன்னை காட்டிக்கிறதுக்கான விஷயங்களை இவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அந்த மேக்கப்பு, பெண்கள் சார்ந்த விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து இதாக இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா, ஆண்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப ஈடுபாடு, பொருள் சேர்க்கிறதுல அது மேலே ஆன ஆர்வம், திறமையாக பேசுவது, திறமையாக தொழில் சார்ந்த நோக்கங்கள் ரொம்ப பெரிய அளவில் ஈடுபாடு இருக்கிறது.
கோபதாபம் இருக்கிறவங்களுக்கு கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான அந்த மைண்ட் செட்டப் வளர்த்துக்கிறது, சமுதாயத்தில் இது பண்ணுறது. அதே மாதிரி கல்வி அறிவு அப்படிங்கிறத தாண்டி அடிப்படை கல்வி அறிவுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதை தாண்டி வந்து மேற்கல்வி போகும்போது மட்டும்தான் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அவங்க அந்த இடத்துக்கு போகும்போது அது சார்ந்த இன்ட்ரெஸ்ட், தன்னோட நோக்கத்தில் எல்லா விதத்துலேயும் ஆண்கள் ரொம்ப குறியாக இருப்பாங்கனாலும் பேச்சு கவரக்கூடிய விதத்தில், எதிர்பாலினத்தையெல்லாம் கவரக்கூடிய விதத்தில் ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு இருக்கும்னா கூட அதை காட்டிலும் ஆண்களுக்கு ஒரு கூடுதலான நிலைமையில் இருக்கும் இந்த விஷயங்களில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு நீட்டாக போடணும் அப்படிங்கிற அந்த ட்ரெஸ்ஸுகள் மேலேயெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து ரொம்ப செலக்டிவாக போட்டு பார்ப்பாங்க. அது மாதிரியான விஷயங்கள்ல இது பண்ணுவாங்க. அதே மாதிரி கார் மாதிரி சொகுசு வாகனங்கள் மேலே ஒரு ஈடுபாடு. இது வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு எல்லாத்துமே விட பண செல்வாக்க வந்து இருக்கிறவங்களோட பழக்க வழக்கம் அந்த மாதிரியான விஷயங்கள் விரும்புவாங்க. இது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் இருக்குன்னா கூட இவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். வாக்குஸ்தானமாக வர்றது அப்படிங்கிற விஷயம் நல்ல பலமாக இருக்கும் இவங்களுக்கு. சுக்கிரனுடைய இது வந்து உடலுக்கு வந்து சந்திரன் அதிகப்படியான உச்சம் நிலைமையில் கதிர்களை வீசுவதால் இந்த இடத்துல வந்து வெளிச்சத்தன்மை, புகழுக்கு போகக்கான தன்மை இவங்களுக்கு நிறைய வரும். சிவபக்தியில் ஈடுபட்டாங்க அப்படின்னா இவங்க நல்ல சிவபக்தர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து நல்ல தவ வலிமையோடு வெள்ளி அப்படிங்கிற உலோகம் வந்து இவங்களுக்கு ஃபேவரட்டான உலோகமாக சொல்லப்படுது. வெள்ளிங்கிற உலோகம் சந்திரனை வச்சு போட்டுக்கலாமா நகைகள் அப்படி இப்படின்னா, வெள்ளி தங்க நகைகளை விட வெள்ளி நகைகள் வந்து இவங்களுக்கு அதிகப்படியான பாசிட்டிவ் எனர்ஜியை இவங்கக்கிட்ட கொடுக்கும். இந்த ராசியில் பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் சந்திரன் மூலமாக உடல் ரீதியாக இருக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர் சம்மந்தமான நிலைகளுக்கு போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமானதாக இருக்கணும். அந்த மாதிரியான மழையில் நனையிறது அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களாக இருந்தால் மழை பெய்து முடித்ததுக்கு பிறகு முதல் மழையில் நனையக்கூடாது, ரெண்டாவது மழையில் நனைவது இவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டமான அமைப்பையாக இருக்கும். மன மகிழ்ச்சியான நிலைமையில் இது பண்ணாங்க. சினிமா, ட்ராமா, கலைகள், இலக்கியங்கள், கட்டுரைகள், அதாவது அந்த அது சார்ந்த இதுக நாட்டியங்கள், அது சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான பொழுதுபோக்குக்கான விஷயங்கள், ஜாலியான பொழுதுபோக்கு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, கலைகளில் அதுக இதுக எல்லாத்துலேயும் ஈடுபாடு அதில் அதிகமாக கொண்டு வரும். அதே மாதிரி இசையின் மீது மிகப்பெரிய மயக்கத்தை கொடுக்கும். பாடல்கள் இதில் புதன் வந்து கவிதைகள் கொடுக்கும்னா கூட நம்மளுக்கு வந்து இந்த அதை மெருகேற்றி தரக்கூடிய, இசையின் மூலமாக மெருகேற்றி தரக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்களில் இந்த இது வந்து ரொம்ப அதிகமாக கொண்டு போகும். அதே மாதிரி சுக்கிரனுக்கு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, நேருக்கு நேரம் போல்டாக ஒரே நேரத்தில் இதே இப்படி இருக்க குணம் இருக்கிறது, போல்டாக எந்த கருத்தையும் சொல்கிறக்கூடிய ஆற்றலும் இதே ராசிக்குள்ளே இருக்குது. இது இப்படித்தான் அப்படின்னு போல்டாக சொல்லக்கூடிய ஆற்றலும் இந்த ராசிக்குள்ளே வரும். ஒரு கோபத்தன்மைக்கு போகும்போது மட்டும் எக்ஸ்ட்ரீமாக கொஞ்சம் வேகம் காட்டுற மாதிரி தெரியும். ஆனால் அது ரொம்ப நேரமெல்லாம் இருக்காது. அவங்க வந்து அப்போவே டக்குன்னு அந்த கருத்தை சொல்லிவிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா விலகிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிஷனில் போயிடுவாங்க. சுக்கிரன் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதிர்ஷ்டத்தை தருமா, அந்த திசை நல்லா இருக்குமா அப்படி இப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கேள்விகளுக்கு பின்னாடி இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த திசை, இந்த ராசிநாதனோட திசை சுக்கிரன் திசை வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். ஏன் அப்படின்னீங்கன்னா, இதில் வந்து சூரியனுடைய திசையும் அப்புறம் சந்திரனுடைய திசையும் இப்போது இந்த செவ்வாயோட திசையும் தான் வரும். அதுக்கு பதிலாக சுக்கிரனுடைய திசை பெரும்பாலும் வருவதற்கு வாய்ப்பில்லை, கேது திசையும் பெரும்பாலும் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதுக்கு பதிலாக ராகு நடந்தாலோ அதாவது சனி பகவானுடைய திசை நடந்தாலோ இவங்களுடைய விஷயம் இதெல்லாம் வந்து ரொம்ப மேம்பாடான நிலைமையில் ஒத்து போகிற நிலைமையில் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. புதனும் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவான நிலைமையில தான் இவங்க லைஃப்பை கொண்டு போயிட்டுருக்கோம். இது வந்து இந்த ராசிக்கு உண்டான விஷயம். இதில் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தையும், பெண்களால் நன்மை நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற விஷயத்தையும், இந்த நட்பு வட்டம் நல்ல விதமாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தையும், இதே மாதிரி பொருளாதார நிலைமை, வண்டி வாகனங்கள், சொகுசு வாகனங்கள் கிடைக்குமா, செல்வாக்கான நிலைமை கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தையும் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னீங்கன்னா, இந்த நாம யோகங்கள்னு சொல்லிட்டு கரணத்தில் தைதுலம்னு எழுதிருந்துச்சுன்னா உங்களோட ஜாதக அமைப்பில் வந்து 10 ரூபாய்க்கு கூட போடுறாங்க. அதை நான் முதல்லயே சொல்லியிருக்கிறேன். 10 ரூபாய்க்கு கூட இன்றைக்கெல்லாம் போட்டு பார்க்குறாங்க. அதில் இன்றைக்கி சாஃப்ட்வேரில் எல்லா விஷயங்களையும் 5 பஞ்சாங்கங்கள் 5ல் சேர்த்து தான் போடுறாங்க. அதில் கரணம்ங்கிற ஒரு இடம் எழுத்து எழுதியிருக்கும். கரணங்கிற இடத்துல தைத்துலம்னு எழுதியிருந்தாங்கன்னா நிச்சயமாக சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பும் பெரும் செல்வாக்கையும் தருவதற்கு தயாராக இருக்கிறார். உங்களுக்கும் பேருதவியாக நிற்பார். பெண்கள் பேருதவியாக நிற்பார்கள். அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நகைகள், கடைகள், மேக்கப் ஜாமானுங்க விற்கிற இவங்க எல்லாருமே சூப்பராக உங்களோட ஒத்துழைச்சி வருவாங்க அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய சூட்சமம். அதே மாதிரி நாம யோகங்களில் எந்தெந்த நாம யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சௌபாக்கியம் அப்படிங்கிற நாம யோகம் மிகப்பெரிய அளவில் இவர்களுக்கு ஒத்துழைப்பு தரும். அதே போல் வியாகாதம் அப்படிங்கிற நாமயோகம் இருந்துச்சுன்னு எழுதியிருந்தாங்கன்னா வியாகாதம் நாமயோகத்துக்கு சுக்கிரன் யோகியாக வருவார். சாத்தியம் அப்படின்னு எழுதியிருந்தாலும் உங்களுக்கு சுக்கிரன் யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். இந்த ராசிநாதனாகவும் இருக்கார், உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்பிலும் இருக்கிறார். அவர் புத்தி காலகட்டங்களில் யோக அமைப்புகளை தருவார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதிலே வந்து வேறு மாதிரி அவயோகத்தை தருவார், பெண்களால் இடைஞ்சல்கள் வரும், மேற்சொன்ன விஷயங்களால் இடைஞ்சல்கள் வரும்னா அதற்கும் 3 நாம யோகங்கள் இருக்குது. அந்த 3 நாம யோகங்களை சொல்கிற பேர்களை பார்த்துக்கோ.
ஐந்திரம் அல்லது மகேந்திரம் அப்படிங்கிற நாம யோகத்தின் பேர் எழுதியிருந்தாங்கன்னா ஓ, திருதி அப்படிங்கிற நாம யோகத்தின் பேர் எழுதியிருந்தாங்கனாவோ, அல்லது விதிபாதம் அப்படிங்கிற நாம யோகத்தின் பேர் நாமயோகங்கிற இடத்துல எழுதியிருந்தாங்கனாவோ, சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை செய்வது அவயோகமாக இருக்கும். ஒன்று கொடுக்க மாட்டார்னு அர்த்தம் அல்ல, கொடுத்து அதை அனுபவிக்காமல் செய்வது கூட நடக்கலாம். அந்த விஷயத்தில் கொடுக்கறது மாதிரி கொடுத்து அதை கூட பெரிய அளவில் தொந்தரவுகளாக மாற்றிவிடலாம். அப்படிப்பட்ட விஷயங்களை சுக்கிரன் செய்து விடலாம். இந்த ராசியில் பிறந்து கூட இப்படியா அப்படிங்கிற மாதிரி மன வருத்தத்தை தருகிறது என்றால் இந்த நாமயோகங்கள் அவயோகமாக இருக்குமானால் அதை சரி செய்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ராசியில் பிறப்பவர்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை, சுகங்களை, இந்த பூமி சிற்றின்ப சுகங்களிலிருந்து எல்லா சுகங்களையும் அனுபவிப்பதற்கு ஆர்வம் காட்டுகிற மனநிலையில், அதே நேரத்தில் வாழ்வியல் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்கள், கலைகள் மேலே, சினிமா மோகத்து, நாடகம், இந்த மாதிரியான விஷயங்களில் அனுபவிக்கிற வாழ்வியலை சந்தோஷமாக கொண்டாடுகிற இயல்பில் மனதில் இருக்கக்கூடிய ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள்ங்கிறது ஒரு பொது விதி. அடுத்து நாமயோகங்களோடு சேர்ந்த மிதுனம் ராசியை கரணநாதனோடு சேர்ந்த மிதுனத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. 11 நிமிஷம் ஆக போகுது. பேசிகிட்டே போகலாம்னா கூட போதுமானதாக இருக்கும் நம்புகிறேன். நிறைவாக செய்திருக்கோம் நம்புகிறேன். உங்களுடைய அபிப்பிராயங்களை கமெண்ட்டில் போடுங்க, நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.